பெருந்துறை பக்கத்தில் நம்ம சிப்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா செங்குளம் என்ற ஊரில் வந்து விபின் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து விகே சாய்ஸ் என்ற பிராண்டில் வந்து வீட்டுக்கு தேவையான சாமான்கள்லாம் வந்து விற்கிறாங்க. நம்ம வந்து இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டு தான் வந்து அங்கே விசிட் அடித்தோம். இதில் இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு சமையல் ரூமுக்கு வந்து தேவையான அத்தனை பொருள்களும் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காய்கறி கட் பண்ணுறதா இருக்கட்டும், ஜூஸ் மேக்கராக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு தேவையான பொருள்களாக இருக்கட்டும், கிட் பாக்ஸாக இருக்கட்டும், அது இந்த முட்டையெல்லாம் வந்து விதவிதமாக கட் பண்ணுறது, காய்கறிகள்லாம் விதவிதமாக கட் பண்ணுறது. அதாவது பார்த்திங்கன்னா இவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து தர வச்சுருக்கிறாங்க. அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய பொருள்கள் வந்து சமையல் பொருட்களாக இருக்கட்டும், ஜூஸ் மேக்கராக இருக்கட்டும், காய்கறி கட்டராக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானது ஒன்றுங்க. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து அந்த கடைக்கு விசிட் அடிங்க. இப்போ வந்து அவங்க பார்த்திங்கன்னா விற்கிற பொருள்கள் அனைத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் 70% கொடுத்துருக்காங்க. இந்த coupon code Palani uncle 05 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா 5 to 10% வந்து டிஸ்கவுண்ட்டு பொருளை பொறுத்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் பெருந்துறை சைடு போனீங்கன்னா அந்த சிப்காட் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செங்குளம் ஊரில் இருக்கக்கூடிய இந்த விபின் சர்வீஸ் அப்படிங்கிற கடைக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்காமல் வரமாட்டீங்க. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் பேக்கு, இந்த பாத்திரம் கழுவுறப்போ க்ளவுஸ் போடுறது, இது மாதிரிலாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்ம ஒரு குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்க விற்கக்கூடிய பொருள் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். கண்டிப்பாக 70% ஆஃபர் இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க.